இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட தடைகளை தகர்த்து ஆண்டவர் உங்கள் காரியங்களை வாய்க்கும்படி செய்வார். இன்றைக்கு மனிதனால் நிறைய ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சத்துருவினால் ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய வலிமையான ஆயுதமாய் இருந்தாலும், எவ்வளவு பெரிய தகர்க்க முடியாத ஆயுதமாய் இருந்தாலும், கர்த்தர் அவைகளை உடைத்து உங்களுக்கு வழிகளை திறந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இன்றைக்கு உங்களுடைய வியாபாரத்துல தடை இருக்கலாம், திருமண காரியத்துல தடை இருக்கலாம், வேலை காரியத்துல தடை இருக்கலாம், இன்னும் நிறைய காரியங்களை நீங்கள் தடையாகவே சந்தித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டுடைய வார்த்தை உங்களுக்காக வருகிறது. எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போ. ஆண்டவர் சொல்லுகிறார், வாய்க்காதே போ, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற மறைமுகமான, எதிரடையான, நேர்முகமான ஆயுதங்களை எல்லாம் நான் நிர்மூலமாக்க போகிறேன். எத்தனையோ ஆயுதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை உடைத்து கொண்டிருக்கலாம், உங்களை தடுத்து கொண்டிருக்கலாம், உங்களுடைய முன்னேற்றத்தை அவைகள் தடுத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு எப்பேற்பட்ட ஆயுதமானாலும் உடைய போகிறது. கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட போகிறது. பரிசுத்த ஆவியானவர் மறைமுக கிரியைகளை உடைக்க போகிறார், தடைகளை உடைக்க போகிறார், உங்களுடைய காரியங்களை வாய்க்கும்படி செய்ய போகிறார். கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், அநேக காரியங்களை செய்ய முடியாதபடி தடைகளோடு இருக்கிற தேவ பிள்ளையே, நீ அழாதே, நீ கவலைப்படாதே. கர்த்தர் உங்களுக்கு தான் வார்த்தை கொடுக்கிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போ. ஆண்டவர் கூட இருந்து உங்க காரியங்களை வாய்க்கும்படி செய்வார். உங்களுக்கு வழிகளை ஆண்டவர் திறப்பார். எந்த மனுஷனை குறித்தும் பயப்படாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க, கர்த்தர் மேல விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு வழிகளை திறந்து கொடுக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை நிர்மூலமாக்கி அற்புதம் செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல ஒவ்வொருவரையும் தருகிறேன். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.